நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நேசமணி நகர் காவல் நிலைய ஆய்வாளர் அன்பு பிரகாஷ் வயது ஐம்பத்தி மூன்று என்பவர் பொய்யான வழக்கு பதிவு செய்து அதிலிருந்து விடுவிக்க லஞ்சம் பெற்றபோது குமரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் இன்று இரவு கைது. நாகர்கோவில் அடுத்த வெள்ளமடம் பகுதியில் உள்ள ஆய்வாளரின் வீட்டிற்கு வரவழைத்து லஞ்சம் பெற்றபோது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக கைது செய்து ரூபாய் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் இது தொடர்பாக விசாரணை. இந்த காவல் ஆய்வாளர் அன்பு பிரகாஷ் மீது லஞ்சம் பெற்ற பல்வேறு குற்ற பின்னணி வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.